வணக்கம் நண்பர்களே. பயம் பதற்றம் பற்றி கொஞ்சம் ஆழமாக பார்க்கலாம். இதை நாம் உடலின் கோணத்திலிருந்து அணுகணும். பயம் உருவாகும் போது மனசுக்குள்ள ஏதாவது மந்திரம் சொல்கிறது, ஏதாவது ஒரு வழிமுறைகளை கடைப்பிடிப்பது எதுவும் தவறு கிடையாது. ஆனால் அந்த பயமும் பதற்றமும் பார்த்திங்கன்னா உடம்பில் சின்ன ஒரு அதிர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். உடலில் ஒரு நடுக்கம் இருக்கும். அது சிலருக்கு மிகவும் ஆழத்தில் இருக்கும், சிலருக்கு நன்றாக வெளிப்படையாகவே தெரியும். அது எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்ய வேண்டியது உடலின் அளவில். மனதால் ஓரளவுக்கு அது புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொள்ளும்போது ஒரு நிதானம் வரும். ஆனால் அதை முழுவதுமாக குணப்படுத்துவது உடல் அளவில் தான் குணப்படுத்த முடியும். அப்போ முதல்ல சொன்னது போல் பயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். புரிந்து கொள்ளும் தோறும் அதனுடைய வீச்சு குறையும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக நம்ம பயப்படுற விஷயத்தை பற்றி நாம் சிந்திக்க மாட்டோம். சிந்திக்க தொடங்கும்போது என்ன ஆகும்னா, புதுசு புதுசாக கற்பனைகளை உருவாக்கி மேலும் மேலும் பயத்தை சேர்த்துக்கிட்டே போவோம். அதுதான் நம்ம பயப்படுவதற்கு காரணமும் ஒன்று, அந்த பயம் நம்மை விட்டு நீங்காமல் இருப்பதற்கு காரணமும் அதுதான். அதுக்கு மாறாக பயத்தை வார்த்தைகளை கொண்டு புரிந்து கொள்ள பார்க்கணும். ஏதோ ஒரு விதத்தில் எப்போ அந்த பயம் வருது, எதனால வருது, ஏன் வருது, என்ன உணர்றோம் நாம், வார்த்தையை உட்படுத்த பார்க்கணும். ஏன்னா அது பயம் என்பது நமக்குள்ளே தான், நாம தான் உணர்வோம். அது வெளியில் யாரும் என்ன நடக்குது நமக்குள்ளன்னு புரிஞ்சிக்க முடியாது அவங்களால. அப்போ ஒன்று நாம் நம்மளை புரிஞ்சு கொள்ளணும். அப்போ என்ன நடக்குதுங்கிறத. அது புரிந்து கொள்ளாத போது பயத்தோட தாக்கம் கூடிக்கிட்டே போகும். அப்போது அந்த பயத்தை கவனிங்க. என்ன பயம், எதனால் பயம், எழுத பாருங்க. ஏன்னா எழுத்து நம்ம சிந்தனையை நிதானப்படுத்தும். பேச முயற்சித்தோம் அப்படின்னா உணர்ச்சி கொந்தளிப்பில் சரியாக பேச முடியாது, சரியாக சிந்திக்க முடியாது, வார்த்தைகள் கோர்வையாக வரையாது. நம்மளுக்கு எது வசதியாக இருக்கோ அதை செய்யலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் எழுத்தில் முடிப்பது நல்லது. ஏன்னா எழுத எழுத அந்த எழுத்தோட வேகத்துக்கு நம்ம சிந்தனை நிதானம் கொள்ளும். அதுவே ஒரு தியானம் போல் நமக்கு உதவும்.
இதெல்லாம் செய்யும்போது பல்வேறு உணர்ச்சிகள் நமக்குள்ளிருந்து பீறிடும். கோபம் வரும், எரிச்சல் வரும். இதெல்லாம் பயந்து தான் நாம் எதையுமே செய்வது கிடையாது. பட் அப்படி தான் வந்து பயம் தன்னை மறைத்து கொள்ளும். ஏன்னா பயத்தை நம்மாலையும் நேரடியாக எதிர்கொள்ள முடியாது. இது வந்து ஒரு சிக்கலான விஷயம். அதாவது ஒரு 5 வயது குழந்தைக்கு ஒரு பள்ளிக்கு போகுது, தன்னுடைய ஆசிரியரை பிடிக்கல ஏதோ ஒரு காரணத்தினால அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த நேரடியாக அதை எதிர்கொள்ள முடியாது. அப்போ வேறு ஏதாவது காரணங்களை சொல்லும், பள்ளிக்கு போகாமல் இருப்பதற்கு, இல்லை படிக்காமல் இருப்பதற்கு. இப்போ அதன் மூலம் தவிர்க்க பார்க்குது அந்த பள்ளிக்கு செல்வதையும் அந்த ஆசிரியரை சந்திப்பதையும் இல்லையா? அந்த அந்த பிரச்சனை அதான் அதை கூட புரிந்து கொள்ள முடியாது அந்த குழந்தையினால். இப்போது அதை போன்றதான் நம்முடைய மனசும். நம்முடைய பயம்ங்கிறது நம்ம விட பெருசாக இருக்குது. அதனால தான் அதிலிருந்து நாம் தவிர்க்க பார்க்குறோம், விலகி நிற்க பார்க்குறோம். அப்போ ஒரு குழந்தை போல் நாம் பவர்லெஸ்ஸாக உணர்றோம். இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, பயத்தை நேரடியாக பார்க்க முடியாததுனால வெவ்வேறு உணர்ச்சிகளை கொண்டு நம்மளையே நானே டைவர்ட் பண்ணிக்க பார்ப்போம். எரிச்சல், இது தேவையில்லை, இதனால் ஒரு பயணம் பிரயோஜனம் ஒன்றும் கிடையாது, இது வேறு சல்லு சல்லுன்ட்டு நைய நைன்ட்டுன்னு ஏதாவது ஒன்று இப்படி வந்துக்கிட்டே இருக்கும். பட் நான் இது எல்லாமே இது பார்ட் ஆஃப் the process. அது நம்ம பற்றி நம்முடைய கவனம் கூடிக்கிட்டே இருக்குங்கிறத காட்டுது. இப்போ இதையெல்லாம் தான் நாம் எழுதணும். அப்போ நம்ம அந்த என்ன உணர்றோங்கிறது மேலே கொஞ்சம் கட்டுப்பாடு அதிகமாக இருக்கும், நிதானமாக இருப்போம், பொறுமையாக கவனிப்போம், புரிந்து கொள்ள முயற்சிப்போம். அந்த நிதானம் கூடும்போது ஒரு தைரியம் உருவாகும். ஏன்னா அந்த நிதானம் இருக்கும்போது அந்த நேரத்தில் நாம் பயத்தை நேரடியாக எதிர்கொள்ளலை, அது கூட இருக்குது, நாமளும் இருக்கோம். ஸோ இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தான் கற்றுக்கொள்ளணும். இது வந்து நம் உடலின் அளவில் நிகழணும். இப்போ நீங்கள் இதை வந்து சிந்தனையை கொண்டு செய்ய முடியாது. அதனால தான் வந்து எழுதச் சொல்லுவது. ஏன்னா எழுத்துங்கிறது நம்முடைய மனம், உடல் இரண்டும் இணைந்து செய்யும் செயல். அது அது மிகவும் எளிதான செயல் கிடையாது. அதுவும் நீங்கள் அழகாக நிதானமாக நிறுத்தி எழுதணும் அப்படின்னா அந்த அந்த உணர்ந்து எழுதுனீங்கன்னா ரொம்ப ஒரு மனம் அமைதி அடையும், நன்றாக புரிந்து கொள்ளலாம் நிறைய.
அப்போது இதை வந்து மற்ற காணொலியோட பாருங்கள். குறிப்பாக உருவாய் அருவாய் அந்த காணொலியோட பாருங்கள். ஏன்னா நமக்கு பயமற்றதுன்னு ஏதாவது ஒன்றின் மேல் பிடிப்பிருப்பது நல்லது. அது இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய மனநிலை ரொம்ப சிக்கலானதாக இருக்குது. ஏன்னா நம்ம பெரும்பாலானோருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முந்தைய தலைமுறையை காட்டிலும் அதிக அறிவு இருக்குது. அவர்களோட நிறைய நம்மளுக்கு தெரியும். தொழில்நுட்பம் போன்றவை வேறு நம்மளுக்கு உதவியாக இருக்குது. அதே சமயம் நம்ம பலரும் அவர்களை காட்டிலும் வசதியாக நிறைய புதிய அனுபவங்களை அறிந்தவர்களாக உணர்ந்தவர்களாக இருப்போம். இதெல்லாம் பல விதங்களில் அவர்களை விட நாம் மேலானவர்கள், மேம்பட்டவர்கள்ங்கிற ஒரு எண்ணத்தை, பிம்பத்தை, ஒரு உணர்வை தரும். அது முழுக்க முழுக்க சரிதான், அதில் எந்த தவறும் கிடையாது. அதே சமயம் நம்முடைய அனுபவம் குறைவு. அப்போ இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா அனுபவத்துக்கும் பயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நாம் இதுவரை அனுபவித்திராத ஒன்றை புதிராக முதல் முறையாக எதிர்கொள்ள வேண்டியது வந்துச்சு அப்படின்னா அது ஒரு பயத்தை உருவாக்கும். அது இயல்பு. ஆனால் கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்வதற்கு, படிப்பதற்கு, பல்வேறு காரணங்களுக்காக நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பத்தில் முதல் முறையாக, முதல் தலைமுறையினராக பலவேறு செயல்களை மேற்கொண்டு இருப்போம். முதல் முறையாக வெளியூர் சென்றிருப்போம், ஆங்கில மீடியத்தில் படிச்சிருப்போம், ஹாஸ்டலில் தங்கியிருப்போம். இப்படி பல்வேறு விஷயங்கள் நிகழ்ந்திருக்கும். அதெல்லாம் முதல் முறை நடந்ததுங்கிறனால நம்மளுக்கு முன்னுதாரணம் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க, வழிகாட்டுதல் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. அதில் நாம் எதிர்கொண்ட சிக்கல்களை, கேள்விகளை, குழப்பங்களை, சந்தேகங்களை பேசிப்பதற்கோ தெளிந்து கொள்வதற்கோ சரியான வழிகாட்டுதல் கிடைச்சிருக்காது. அது கிடைச்சிருந்தாலும் அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தும் தைரியம், துணிவு நம்மளுக்கு இருந்திருக்காது. யாராவது என்ன சொல்லுவாங்க, ஏது சொல்லுவாங்க, ஆங்கிலம் தெரியாது, நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. எல்லாவற்றையும் எதிர்கொண்டு இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த பயம் அப்போது ஒரு நிலையின்மை இருந்திருக்கும் இல்லையா? என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோன்னு. இது எல்லாம் சேர்ந்து தான் அந்த பயத்தையும், பதற்றத்தையும் நமக்குள்ள விதைக்குது. இப்போ இப்படி எந்த வழிகாட்டுதலும் இல்லாம, நாமளே நம்முடைய வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தோம்னா, அது வந்து அதற்கான விளைவும் வந்து நம்முடைய உடல் எதிர்கொண்டாக இருக்கணும். இது நீங்க தான் நுட்பமாக கவனிக்கணும். ஏன்னா வீட்டுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் வேணாலும் இருக்கலாம். அதையெல்லாம் வெளியில காட்ட முடியாது. அப்போ அந்த உடல்ல வந்து அந்த பயத்த மறைத்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து எளிய ட்ராமால இருந்து ரொம்ப சிக்கலான ட்ராமா வரைக்கும் இருக்கக்கூடும் நமக்குள்ள. இப்போ இதையெல்லாம் கவனிச்சு புரிஞ்சு கொள்ளணும். வார்த்தைகளின் மூலம் புரிந்து கொள்ளும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். மனம் நிதானம் அடையும். அதுவே ஒரு ஹீலிங்கை தரும். அடுத்து வந்து உடல் அளவுக்கு இதை கவனித்து அதை ஆற்றுப்படுத்தணும். அதற்கு தான் எனக்கு முந்தைய பதிவில் ஒரு தியான வழிமுறை சொல்லியிருந்தேன். இப்போ அதற்கு தான் இந்த ஆன்மீக வழிமுறைகள் எல்லாமே. இப்போ ஆன்மீகம் என்பது வாழ்க்கையை நிம்மதியாக, நிறைவாக வாழ உதவுவது. இப்போது நமக்கு பயம் இருந்ததுன்னா நிம்மதியை, நிறைவை நம்ம எப்போதுமே உணர முடியாது. இப்போ ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தை வந்து பயத்தை எதிர்கொண்டு மீண்டு வருவதுன்னு சொல்லலாம். பயத்தை எதிர்கொள்வதற்கு உதவுவது எல்லாமே ஆன்மீகம்னு சொல்லலாம். அப்போது ஒரு பயங்கிறது இதுதான் இப்படிதான் திட்டவட்டமாக சொல்ல முடியாது இல்லையா? அப்போ நம்ம அதை பற்றி முதல்ல அறிந்து கொள்ளணும். எந்த நேரத்தில் பயம் வருது, எதற்கு பயம் வருது அப்படிங்க வரும்போதே நம்முடைய எல்லை தெரியும், அதை பற்றின ஒரு புரிதல் கிடைக்கும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்மளால் அணுக முடியும். ஸோ அப்படி தான் வந்து பயத்தை எதிர்கொள்ள முடியும். அதை தனியாக நாம் ஒவ்வொருவரும் செய்தாக வேண்டும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம். என்ன பயம்னு பாருங்க. ஏன்னா நமக்குள்ள பயம் இருக்குது, பதற்றம் இருக்குன்னு ஏற்றுக்கொள்வதுங்கிறதே எளிதான விஷயம் கிடையாது. பலரும் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதெல்லாம் கிடையாதுன்னு தான் சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு நம்மளுக்கு. ஏன்னா இதை தனியான ஒருத்தர் கேட்குறோம், வேறு யாரும் நமக்கு கேட்க போகிறது கிடையாது. இப்போ உங்களுக்கு தெரியும், இதை கேட்கும்போது உங்களுக்குள்ளே என்ன பயம் இருக்குது, என்ன பதற்றம் இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் முதல்ல.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை அணுகலாம். பட் அதான் சொல்ல வரலையா, இது வந்து நீங்கள் செய்ய வேண்டியது தான். எந்த சூழலில், எந்த நேரத்தில், எதற்காக பயம் வருது, இதையெல்லாம் கவனிக்க கவனிக்க அதையெல்லாம் விலக தொடங்குவோம். இந்த சூழல், இந்த மனிதர் நம்மளுக்கு பயத்தை உருவாக்குறாருன்னா அவரை எதிர்கொள்வதற்கான சூழலை, வாய்ப்புகளை நாம் குறைக்கணும். அவரை எதிர்கொண்டானா எப்படி எதிர்கொள்வதுன்னு நம்ம கற்றுக்கொள்ளணும். நிறைய இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, கற்றுக்கணும். இதெல்லாம் நாம் தான் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்குது. ஸோ பொறுமையாக கேளுங்க, பொறுமையாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த புரிந்து கொள்ளுதல் முன்னரே சொன்னது போல் மனதுக்கு ஒரு நிம்மதியையும் நிதானத்தையும் தரும். அதை வந்து நம்ம வெவ்வேறு வழிமுறைகளை கொண்டு நம்முடைய உடலை ஆற்றுப்படுத்துவதன் மூலமாக, அமைதிப்படுத்துவதன் மூலமாக ஆழமாக்க வேண்டும். இந்த ரெண்டுமே வேண்டும். அது ஒரு நீண்ட நெடும் பயணமாக இருக்கலாம். ஆனால் அதை தொடங்குவது நல்லது எங்கேயாவது. இப்போ இதனோட மற்ற காணொளிகளை கேளுங்கள். உங்களுக்கு எதுவெல்லாம் மனதுக்கு ஆறுதல் தருதோ அதை தொடர்ந்து செய்யுங்க. இது பல்வேறு வழிமுறைகள் இருக்குது. நான் மிகவும் ஒரு, அதாவது மதத்தின் கோணத்தில் இல்லாமல் ஒரு இயற்கையின் கோணத்திலிருந்து அணுகலான்ட்டு இருக்கேன். ஏன்னா இயற்கை என்பது எல்லோருக்குமே பொதுவானது. அது மாறாதது, மாற்றம் இல்லாதது, மாற்ற முயலாதது. அது நம்மளை எந்த விதத்துலையும் மாறச் சொல்ல போவது கிடையாது. ஸோ அந்த கோணத்தில் பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளணும். பயத்தை புரிந்து கொள்வது, அதாவது ஏற்றுக்கொள்வது முதல் அடி. அடுத்தது புரிந்து கொள்வது. புரிந்து கொள்வதற்கு நாளாகும். பொறுமை வேண்டும், கவனம் வேண்டும், நம்பிக்கை வேண்டும், தைரியம் வேண்டும். அந்த புரிந்து கொள்ளும் போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணரவும் தொடங்குவோம். அதாவது உணர்தல் ரொம்ப ரொம்ப மென்மையாக நிகழும். அதாவது உணர்தல்னா ஒரு பயமற்ற நிலையை நம்மால் உணர முடியும். ஒரு பயத்தை புரிந்து கொள்ளும் போதே அந்த உணர்தல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆழமாக தொடங்கும். அப்போது அது ஒரு ஆழமான உணர்வு. அது சொல்லவே முடியாது. அது உணரும்போது ஒரு அந்த அந்த உடலில் அந்த தைரியத்தை நாம் உணர்வோம். நாம் ஒரு வேர் விட்டு முளைக்கும் மரம் போல உணர்வோம்.
அது உடல்ல உணர்வதுனால நம்மை கடந்த உணர்வு. அத நம்மை விட்டு என்றுமே நீங்காது. அதனால பயத்த புரிந்து கொள்ள தொடங்குங்க. நீங்க பயப்படாம இருக்கிற ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு கணமும் நீங்கள் பயமற்றவராக இருக்கிறீங்கங்கிறது நீங்க நினைவு கொள்ளாட்டியும் உங்கள் உடல் நினைவு கொள்ளும். அதனால பொறுமையாக, கவனமாக இருங்க. தொடர்ந்து பேசலாம்.